அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு தமிழாசிரியர். நண்பர்கள் அனைவரும் நான் தமிழாசிரியன் என்ற காரணத்தினால் இலக்கணம் சரியாக புரியவில்லை, எங்களுக்கு இலக்கணம் நடத்த முடியுமா என்று கேட்டார்கள். ஆகவே நான் இலக்கணத்தை பற்றி சில விஷயங்கள் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். தேவைப்படுபவர்கள் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? நம்பர் 1, இலக்கணம் என்றால் என்ன? இலக்கணம் என்பது இது இது இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த அமைப்பில் தான் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு பெண் என்பவர் அன்பாக இருக்க வேண்டும், பாசமாக இருக்க வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலே இரக்கம் உள்ளவளாக இருக்க வேண்டும். உதாரணமாக பெண்ணின் கண் கருணை இருக்க வேண்டும், வாயில் இனிமை இருக்க வேண்டும், கையில் குடைத்தன்மை இருக்க வேண்டும். அதே போல இதயத்தில் எல்லா குழந்தைகளையும் பராமரிக்கிற தன் குழந்தை போல் நினைக்கின்ற தாய்மை உணர்வு இருக்க வேண்டும். நடந்து வந்தால் அன்னம் போல் சத்தமில்லாமல் நடந்து வர வேண்டும். பெண்கள் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்று இலக்கணம் வகுத்தது. இது இலக்கணம். ஆண், ஆண்மை உள்ளவன் ஆண். ஆண்மை என்றால் என்ன? தன்னை நம்பி வந்த மனைவி, குழந்தைகள், சுற்றார் அனைவரும் தன்னை பாராட்டும்படியாக நம்பிக்கை ஏற்படுவதாக நடந்து கொள்வது ஆணுடைய தன்மை. இப்படி இதுதான் இலக்கணம் என்பது. அதே போல மொழிக்கு இலக்கணம். மொழி என்றால் இப்படி இருக்க வேண்டும், இப்படி இப்படி இருக்க வேண்டும். உதாரணமாக திருக்குறள் என்றால் 7 சீர் இருக்க வேண்டும். நாலடியார் என்றால் 4 வரி இருக்க வேண்டும். பழமொழி என்றால் 4 வரிகள் இருக்க வேண்டும். பழமொழியில் கடைசியில் ஒரு பழமொழி எழுதி அந்த பாடல் முடிய வேண்டும். இப்படி இலக்கணம் வகுத்து இருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதனால் அதற்கு பெயர் தான் இலக்கணம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது செய்யுள். இந்த திருக்குறள் இப்படி இருக்க வேண்டும் என்பால் அது திருக்குறள். குறள் என்றால் 1.75 அடி. இப்படி மொழிகளுக்கு, பாடல்களுக்கு, செய்யுள்களுக்கு சொல்லப்படுவது இலக்கணம். ஓரளவு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். புரியவில்லாதவர்கள் நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் எழுதுங்கள், நான் அதற்கு விடை தருகின்றேன். அந்த இலக்கணம் என்பது 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று 5 வகைக்குள் இலக்கணத்தை அடக்கிவிடலாம்.
சரியா? இப்பொழுது நான் இறுதியாக கேள்வி கேட்கின்றேன். நம்பர் 1, இலக்கணம் என்றால் என்ன? அது எத்தனை வகைப்படும்? இதற்கு பதிலை சொல்லுங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நான் தீர்த்து வைக்கின்றேன். பொறுமையாக செல்வோம். இலக்கணம் என்பது குழப்பமில்லாமல் செல்ல வேண்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.